ஊழிய செய்ய வாஞ்சங்க, ஆனா உபவாசிக்க வாஞ்ச இல்ல. பிரசங்கிக்க வாஞ்சங்க, ஆனா பரிசுத்தம் அடைய வாஞ்ச இல்ல. அதாவது பாட்டு பாடி ஆராதனை நடத்த வாஞ்சங்க, தேவ சமூகத்துல விழுந்து கிடக்க வாஞ்ச இல்ல. எப்படியாவது ஜனங்களை கவுத்தணும் வாஞ்சங்க, எப்படியாவது ஜனங்களை பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போகிறதற்காக கண்ணீரோடு திறப்புல நிக்கணுங்கிற வாஞ்ச இல்ல. அர்ப்பணிப்பு இல்ல. இன்னைக்கு ஊழியம் செய்ய வாஞ்ச. ஊழியம் எப்படி செய்யணும்னா உன்னதத்தின் ஆவியின் பலத்தினால ஊழியம் செய்யணும். குழந்தை வளர்ந்த ஆவியிலே பலன் அடைகிறது போல ஒரு பாவி விசுவாசியாய் மாறி அவன் ஆவியிலே பலன் அடைந்து கர்த்தருக்காக ஊழியம் செய்ய வைராக்கியமாய் எழும்பி நிற்கிற தேவனுடைய ஆவி, அதாவது எலியாவின் ஆவியும் பலத்தையும் பெற்று வைராக்கியமாய் கர்த்தருக்காக ஊழியம் செய்த தாயின் கர்ப்பத்திலே எலிசபெத்துடைய வயிற்றிலே அன்றைக்கு எனது பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட யோவான் ஸ்நானகனை போல வரும் கோபத்துக்கு வகை காட்டுகிற ஒரு தேவனுடைய மனுஷனாக பாவ அக்கிரம அநியாயத்தை சுட்டிக்காட்டி ஜனங்களை தேவ ராஜ்யத்துக்கு நேராக தேவ மகிமையினாலே நிரப்பப்பட்ட ஒரு பிரசங்கமாக, ஜனங்களுடைய இருதயங்களை உடைக்கிற ஒரு பிரசங்கமாக காணப்பட வேண்டும்.